உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் ரொம்ப கியூட்டா யூனிக்கா எனக்கே எனக்குன்னு நட்சத்திர பலன் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே பார்க்குறோம். இருந்தாலும் இந்த நட்சத்திர பலன்ல என்னதான் நீங்க சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கியூரியாசிட்டியோட நிஜமாவே என்னை பத்திலாம் கமெண்ட் எல்லாம் கழுவி ஊத்தாம நீதி நேர்மை நியாயமா என்னதான் ராகுவோட நட்சத்திரமா இருந்தாலுமே உண்மையை சொல்றவங்கலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சீராம கமெண்ட் போடுற ஒரு நல்ல உள்ளம் கொண்ட என் மனதிற்கு பிடித்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் நடக்க போகுது? நம்மால அதே இடத்துல தான் இருக்காரு, ஒன்றும் பெரிய சேஞ்ச்லாம் இல்லை. ஸோ காலபுருஷனோட பதினோராம் வீட்டில் சூப்பராக இருக்காரு, ஒன்றும் அப்படியே ப்ராப்ளமே இல்லை. இது வரைக்கும் பக்கத்து வீட்டுக்காரன் வேற நம்ம வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி வேற நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒன்று மென்டலாக டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தார். அவரும் பாவம் கிராஸ் ஆகி போயிட்டாரு, அடுத்த வீட்டுக்கு போயிட்டாரு. பட் பிரச்சனை இல்லை, அதுவும் ஓரளவுக்கு நம்ம நல்ல பாசிட்டிவ் சைடை தான் கொடுக்க போகுது. ஓகே, அதுக்கப்புறம் என்னோட வீட்டு ஓனர் எங்க எங்க எங்கன்னு தேடினா அப்படியே ஒவ்வொரு இடமா கிராஸ் ஆகி இப்போ அவர் வீட்டில் போய் உட்காந்துட்டாரு. அது என்னுடைய நான்காம் இடமாக வந்து அமர்கிறது. ஸோ நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால் திருப்பங்கள் நிறைந்த மாதமாக இருக்க போகுது. என்ன திருப்பத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு குழந்தை பேரு கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு வந்து வீடு, மனை, வண்டி, வாகனம் யோகம் கிடைக்க போகிறது. எப்பயுமே நான் உன்னை சொல்ற மாதிரி நட்சத்திரநாதன் ராசிநாதனுடைய தன்மையை வைத்து மட்டும்தான் அந்த மாதம் இயங்க காத்திருக்கும். அந்த கோச்சார கிரகங்கள் தசாபுத்தியில் அந்த மாதத்தை இயக்கும் போது நட்சத்திரநாதன் ராசிநாதன் அமைப்பை கொண்டுதான் முதல்ல பலனை கொடுத்துட்டு மற்றதெல்லாம் சேர்ந்து ஆக்டிவேட் பண்ணும். அந்த வகையில பார்த்தோம்னா இந்த தடவை நட்சத்திரநாதன் சூப்பரா இருக்காரு, ஒன்றும் சொல்ல வேணாம். குருவோட பிரியில ரொம்ப அப்படியே கெட்ட பையன் சார் இவன் அப்படின்னாலும் இல்லை இல்லை நான் ரொம்ப சமத்து அப்படின்ற மாதிரி கலர் பட்டன்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்காரு. ஓகே, எப்படா குரு வந்து அதிசாரமா கீழே போவாரு, நம்ம நம்ம வேலையை காட்டலாம் அப்படின்ற மாதிரி நட்சத்திரநாதன் சரி வரட்டும், எனக்கு டைம் வரட்டும் டைம் வரட்டும் உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களாம் எனக்கு நேரம் வரட்டும் நேரம் வரட்டும் என்று காத்திருந்த நேரம் இனிதே வந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரா இருக்கு, சான்ஸே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நிறைய கோடிக்கணக்கில் பாக்குறோம்ல, ஏன் இந்த நட்சத்திரத்தை மட்டும் இவங்க சூஸ் பண்ணாங்க, இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னாங்க? இந்த நட்சத்திரநாதனுக்கு ஒரு பார்வை இருக்கிறது, செவ்வாய்க்குன்னு ஒரு பார்வை, அப்புறம் ராகுக்கு முன்பின் மூன்றாம் பார்வை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்றாங்க. அப்ப இந்த முன்பின் மூன்றாம் பார்வையில நம்மளுக்கு எத்தனை வீடா விழுகுது, அப்ப அந்த வீட்டோட வேற எந்த கிரகத்தோட பார்வையும் சேர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிலாம் கால்குலேட் எடுத்து பார்த்தோன்னா எனக்கு இந்த ஒரு எபிசோட் பத்தாது. திருவாதிரைக்கு மட்டும் நான் ஒன்பது மணி நேரம் வந்து பலன் சொல்ற இருக்கும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நான் கால்குலேஷன்லாம் பண்ணி சொல்றேன். நீங்க அப்படியே அந்த ஜூஸை குடிக்க ரெடியா இருந்தீங்கன்னா கண்ணை மூடிட்டுலாம் அடிக்க வேணாம், ரசிச்சு குடிக்கிற அளவுக்கு இந்த தடவை அவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காத்திருக்கிறது திருவாதிரை நட்சத்திரக்காரன். நான் சொன்னேன் திருப்பம் நடக்க போகிறது, எதா இருந்தாலும் ஏதோ ஒரு மாற்றம். ஒரு மூணு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஜாப் சேஞ்ச் ஓவர் கிடைக்க போகுது, கல்யாணம் அப்படின்ற விஷயத்தை தாண்டி குழந்தை பேரு கண்டிப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
மூணாவது விஷயம், லைஃப்ல அடுத்த கட்ட நகர்வை நோக்கி சில விஷயத்தை மேற்கொள்ள போறீங்க. ஒன்னா வீடு மாறுறதா இருக்கலாம், இல்லை தொழில் மாறுறதா இருக்கலாம், இல்லை வந்து உங்களுடைய இந்த வண்டியை போட்டு புதிய வண்டியை மாத்துறதா இருக்கலாம். ஏதோ ஒண்ணு மாற்றம் நிகழப்போகிறது, அவ்வளவுதான். அந்த மாற்றம் உங்களுக்கு மிகச்சிறிய மனதிற்கு பிடித்த ஒரு மாற்றத்தை நிகழ்ந்து கொடுக்கும். உங்களுக்கே உங்களுக்கு சில விஷயங்களை நீங்க பண்ணிக்க போறீங்க. ஏன்னா ராசிநாதன் போய் நான்காம் இடத்துல அமர்தல், அதுவும் ஆஹ் மூன்றாம் வீட்டு அதிபதியோடு போய் அமர்தல்னா முயற்சி எல்லாம் வீட்டுக்காக தான் இருக்கும். இந்த தடவை இந்த மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்க திங்க் பண்றது எல்லாமே உங்களுக்காண்டி இருக்கிறது, உங்க வீட்டுக்காண்டி இருக்கும். உங்களோட கேரியர் எப்படி டெவலப் பண்ணிக்கலாம்னு இருக்கும். உங்களை எப்படி வந்து முன்னெடுத்து ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணலான்னு இருக்கும். இத்தனை நாள் வீட்டில் இருந்தீங்கன்னா திடீர்னு ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வேலைக்கு போகணும்னு தோணும். தோணிக்கிட்டே இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு ஹெச்ஆர்ல போய் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் ஹெச்ஆர்ல இருக்கிறது, அந்த மாதிரியான வேலைகளுக்கெல்லாம் நீங்கள் போவீங்க. எஸ்பெஷலி நிறைய பேருக்கு ஐடி செக்டரில் வேலை கிடைக்கும். பெஞ்சில் உட்காந்துறவங்களுக்குலாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லவா உள்ளவா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு உட்கார வச்சிருவாங்க. பெரிய மாற்றங்கள் இந்த தடவை நிகழ காத்திருக்கிறது. ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட். நாலாம் இடம் வலிக்கிறது, அதுவே போதும் இல்லை. கிட்டத்தட்ட அதுவும் சொந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது வீடு அப்படின்ற இடம் தான் உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஷீல்டா இருக்க போகுது. ஸோ அப்போ என்னன்னா, இந்த தடவை வீட்டில் உள்ளவர்களுடைய சப்போர்ட்டு, எஸ்பெஷலி அம்மாவோட சப்போர்ட்டு, ஒரு நல்ல ஒரு பெயர் புகழை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்க காத்திருக்கிறது. நிறைய பேருக்கு அம்மாவோடைய பிளெஸிங், அம்மா இருந்தாலும் சரி அம்மா இல்லாமல் இருந்தாலும் சரி, நீங்க அறுபது வயது தாண்டவராக இருந்தாலும் சரி, இருபது வயது இருக்கிறவராலும் சரி, கண்டிப்பாக உங்க அம்மாவினுடைய ஆசையால் இந்த தடவை உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்க போகிறது. சிவசிவா சிவசிவான்னு வாயில வரப்போகுது. வந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா வரும். மிஸ்டர் சிவன் வர வைப்பார். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய சிவனோடு கனெக்ட் ஆகுது. சிவனுடைய பிளெஸ்ஸிங், சித்தர்களுடைய பிளெஸ்ஸிங், ஜீவசமாதியுடைய எனர்ஜி, காஸ்மிக் எனர்ஜி, நிறைய வந்து பிரபஞ்சத்துடைய தாக்கம், நிறைய ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாயைக்குள்ள நான் இருக்கணுன்ற மாதிரி உங்களை வந்து கட்டுள்ள வைத்தல், எங்கேயாவது கவனம் எங்கேயாவது போயிட்டு திரும்ப திரும்பி வருதல்ன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி போய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது கண்டிப்பாக விரயத்தை இண்டிகேட் பண்ணும். அதனால ரொம்பலாம் இந்த மாசம் ஒரு நாள்ல கோடீஸ்வரனாலாம் யோசிக்காதீங்க, வாய்ப்பே இல்லைன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். நம்புங்க, செலவு அதிகமாக தான் ஆக போகுது. அதனால முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ செப்டம்பர் மாதம் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகத்தான் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. வீடு சார்ந்து நிறைய விஷயங்கள் இயங்க போகுது, இடம் சார்ந்து நிறைய விஷயங்கள் இயக்க போகுது, சொந்த தொழில் சார்ந்து நிறைய விஷயங்கள் இயங்க போகுது, உடைமைகள் சார்ந்த சில விஷயங்கள் இயக்க போகுது. நிறைய பேருக்கு நீங்க ஏதாவது ஒரு தானம் கொடுக்க போறீங்க, நிறைய பேருக்கு நீங்க ஏதாவது ட்ரெஸ் வாங்கி தர்றது, நீங்க ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கறதுன்ற மாதிரி நீங்க கொடுக்க போறீங்க. அங்கிருந்து கிடைக்குமானா இல்லை, நீங்க வந்து கொடுக்கறது, சில பரிகாரங்கள் பண்றது, சில நல்லவைகள் செய்யறது, சில தோஷ நிவர்த்தி பண்றது, இதெல்லாம் நான் நம்புறது நம்பிக்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா பிரபஞ்சம் உங்களை பண்ண வைக்கும். பிளானட் உங்களை இந்த தடவை பண்ண வைக்கிறதுக்கான ஆக்டிவேஷன்ல இறங்கிருச்சு. ஓகே, ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா பதினோராம் வீட்டு அதிபதியான மிஸ்டர் செவ்வாயோட டிரான்சிட் வர சூப்பராக இருக்கு. ஐந்தாம் வீடு அஞ்சு பதினொன்னுலாம் இயங்கும் போது தான் குலதெய்வத்துடைய ஆசி கிடைக்கும். பதினோராம் இடம்னே வெகுஜன தொடர்பு, ஹியூஜ் தொடர்பு, நிறைய ஸ்பீடு கம்யூனிகேஷன். இது வரைக்கும் கம்யூனிகேஷன்ல ஏதோ ஒரு தடை இருந்ததெல்லாம் மாறி டக்கு டக்கு டக்குன்னு கம்யூனிகேட் ஆக போகுது. வராமல் இருந்த ஆதார் கார்டெல்லாம் வந்து வீட்டு போஸ்ட் பாக்ஸ்ல உட்கார போகுதுன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு ஏதோ ஒன்று கவர்மெண்ட்டோட கனெக்ட் ஆகுது. இது வரைக்கும் நீங்க ஏதோ ஒரு அப்ளிகேஷன் போட்டது, ஏதோ ஒரு இபிக்கு அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, ஏதோ ஒன்று செவ்வாய் காரகத்துவம் எல்லாம் உங்களுக்கு இயங்கி அதன் மூலமாக ஒரு நல்லவையெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இனிதே காத்திருக்கிறது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற திருவாதிரை நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா ரொம்ப நல்லா படிக்க போறீங்க. ஆனா கொஞ்சம் ஆக்சிலேஷன் மைண்ட் கண்டிப்பா இருக்கும். மைண்ட் தேவையில்லாத கொஞ்சம் என்ன சொல்றது, மற்றவர்கள்ட்ட கொஞ்சம் வார்த்தையில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய திருப்பங்கள், நிறைய மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள், வாழ்க்கை இப்படிதானோ இதுதானா லைஃப்ன்ற மாதிரி பக்குவப்படக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை நிகழ காத்திருக்கிறது. சில பேருக்கு உங்களுடைய நாட்டராஸ்கோப்பு இல்லை அங்கே இருக்கக்கூடிய அஞ்சாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதி ஏழாம் அதிபதி கண்டினியூட்டியை பொறுத்து சில பேருக்கு உங்களுடைய காதல் முறியறதுக்கு இல்லை ஏதோ ஒன்று ஒரு ஒரு சின்ன ஒரு ஊடல் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. ஓகே, நீங்கள் நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய டிவைன் எனர்ஜியோட கனெக்ட் ஆகிறீங்க. நான் சொன்ன மாதிரி சிவ சிவான்னு சொல்ல போறீங்க. சிவனோட பிளெஸிங், அம்மாவோட பிளெஸிங், அனுகூலம், அனுசரணை, தெய்வ கடாட்சம் எல்லாம் கிடைக்க போகுது. மாற்றத்தை நோக்கி வெயிட் பண்ணிட்டு இருந்த உங்களுக்கு மிகச்சரியான மாற்றம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஏதோ ஒரு பைக் மாத்துறது, ஏதோ ஒரு கார் மாத்துறது, வீடு மாத்துறது, வீட்டுக்கு விளையடிக்கிறது, வீட்டுக்கு சோஃபா வாங்குறது. திருவாதிரையில சந்திரன் தான் இருக்கும்ல, எந்த பிளான்ட் இருந்தாலும் இந்த தடவை இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும். நிறைய மாற்றங்கள், நிறைய ஒரு புதிய ஒரு ஆபரணங்கள், புதிய ஒரு ஒரு கருவி வாங்குறதுக்கான வாய்ப்பு. மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு இந்த செல்ஃபோன் வாங்குறது, ஏர்பட்ஸ் வாங்குறது, இல்லை ஸ்பீக்கர் வாங்குறது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று இந்த தடவை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கூடி வருது பதினாறாம் தேதிக்கு அப்புறமாக. ஓகே, நீங்கள் அறுபது வயதை தாண்டிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் தான். உட்கார்ந்த இடத்துல இருந்து உள்ளுக்குள்ள இருந்து சொல்ல போறீங்க, நீங்க சொல்ற வாக்கெல்லாம் பலிக்க போகுது. என்ன திடீர்னு இந்த அம்மா இந்த மாசம் குறி சொல்லுது, இந்த ஐயா குறி சொல்றாருன்ற மாதிரி உங்களை பார்த்து வியக்க போறாங்க. அதே சமயம் வீட்டில் சின்ன சின்ன சச்சரவு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால விட்டு கொடுத்து போறது கொஞ்சம் நம்மளுடைய மனநிலையை பாதிக்காம இருக்கும். அதனால உங்களுடைய மருமக மருமகிட்டலாம் கொஞ்சம் விட்டு போகக்கூடிய அமைப்பு தேவைப்படக்கூடிய காலமாகத்தான் இருக்கிறது. வார்த்தைகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மொத்தமாவே, அது அறுபது வயது தாண்டவர்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய காலகட்டம். ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்னா நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். முடியும்னா புதன்கிழமை அன்னைக்கு நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி நரசிம்மர் கோயிலுக்குலாம் போக முடியலன்னா ஒன்றும் இல்லை, துளசியை வச்சு புதன்கிழமை அன்னைக்கு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு வழிபாடு செய்துட்டு அது ரெண்டு துளசியை வாங்கி வாயில போட்டு சாப்பிட்டு வர வர புத்தி கூர்மை பயங்கரமா அதிகரிச்சு உங்களுடைய ஆளுமை தன்மை அடுத்தவர்களால் அறியப்படக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து சேர்க்கும். ஓகே, இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீர்கள் அப்படின்னா நிறைய கலர் கலரா பலூன் பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய கலர் கலரா பலூன் பார்க்கறது, கலர் கலரா ஒரு லைட்டோட கனெக்ட் ஆகிறது, திடீர்னு ஒரு பேராஷூட் பார்க்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த தடவை உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பா உங்க கண்ணில் படும். இயல்பா வந்து நீங்க மிதுனமா இருந்தா ஒரு பசு மாடு பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் ஓகே. பர்டிகுலரா நீங்க இதுதான் பார்ப்பீங்க. இது பார்க்கறதுக்கான வாய்ப்பு உங்களை வந்து சேரும். பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, வாழ்க்கை கலர்ஃபுல்லாக ஆக போகுதுன்றத பிரபஞ்சம் இதன் மூலமாகத்தான் உங்களுக்கு சமிக்கைகளை கொடுக்கிறது. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த தடவை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் வரக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைய காத்திருக்கிறது.